பொழு நண்பர்களுக்கு வணக்கம் இதுதான் திரு சுரேந்தர் பூம்புகார் சுரேந்தர் அவருடைய இடம் இருக்குன்னு பார்த்து நாலடி வயதுக்கு தண்ணி நின்ற வயல் பாருங்கள் எங்கே பார்த்தாலும் பாலைவனம் மாதிரி இனிமேல் மழை தான் தண்ணி இரண்டு கிலோமீட்டர் கடற்கரையில் அதுக்கப்புறம் மழைக்காலத்தில் தண்ணி வரணும் பெய்யணும் இனிமேலாம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆடு மாடு சுதந்திரமாக கட்டாமல் மேய்ஞ்சிகிட்டுருக்கோம் இதில் இந்த இடத்துல நல்ல நீரை உருவாக்கணுங்கிறதுக்காக தேராக ஆண்டு ஜேசிபி எந்திரம் வச்சு வரப்பெடுத்து போட்டோம் அந்த வரப்பெல்லாம் எப்படி கரைஞ்சி அடைஞ்சிருக்குன்னு பாருங்கள் தெரியும் எவ்வளோ தூரம் சரிஞ்சிருக்கு பாருங்கள் என்ன வெறும் மணல் வெளி தான் வரப்பு எடுத்து போட்டால் இவ்வளோ சரியா அது பொதுவாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அந்த மையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் சரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடிக்கு பக்கமாகவும் இருக்கும் எட்டு அடி கூட தாண்டி கூட இருக்கும்னு நினைக்கிறேன் அதோடய உச்சியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு அடி தூரத்துக்கு வந்து சரிஞ்சிருக்குது என்ன ஒரு சிறப்புன்னா இதில் வந்து கழிப்பு உண்டாயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கழிப்பு உண்டாக ஆரம்பிச்சிட்டு பாருங்க தரை வந்து வெடிக்க ஆரம்பிச்சிட்டு சரியா நண்டு வந்து வளத்தோண்ட ஆரம்பிச்சிட்டு நண்டு வந்து வளத்தோண்ட ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கழிப்பு இதெல்லாம் வந்து மாப்பிள்ளை சம்பா நெல் இந்த தண்டை பாருங்கள் அதில் தாமரை கொடி தண்டு மாதிரி எவ்வளோ தட்டிப்பாக மண்ணோட மண்ணாக மக்கி போய் இருக்குன்னு பாருங்கள் பாருங்கள் இந்த தண்ணியில் நாலு அஞ்சு அடி உயரம் தண்ணியில் கடந்து வளர்ந்து கிளைக்கலையாக கிளச்சி ஒரு இந்த வந்து பாருங்கள் இந்த நெல் செடி இந்த பாருங்கள் இது வந்து அடி செடி இதிலேருந்து ஒரு கிளை அடுத்தது ஒரு கிளை அடுத்தது ஒரு கலை இது நெல் சந்தேகமாக இருக்கும் அடுத்தது கிளை அடுத்தது கிளை நெடிகிலும் கிளை விட்டு மேலே வந்து கதிர் வந்தது பார்த்தீங்க எட்டு அடி ஆழத்துக்கு நெடுகிலும் கிளை இதுதான் தண்டு இதுதான் தண்டு அடி தண்டு இருக்கு இது நெடுக்க வேறு இருக்கு பாருங்க நெடுவுக்க கிளை விட்டுக்கிட்டே விரிச்சுக்கிட்டே வருது நெடுவிக்கிலும் வேர் பாருங்க மேலே தண்ணியில் நிற்கும் போது தண்ணியில் கூட வேறு பாருங்க இது வந்து வேறு தண்ணியில் கூட இது மாதிரி வேர் விட்டுக்கிட்டே வந்து கிளை கிளையாக கிளச்சி நெடுக்க வந்து விளைஞ்ச நெல் சரியா சரி இன்றைக்கி என்ன சிறப்பு இன்றைக்கி ஜூலை மாதம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்கே போர் போட்டலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சுரேந்தர் மற்றும் போர்மேன் வந்திருக்காங்க கையாலேயே போட்டுருவாங்க ஒரு இருபது அடி முப்பது அடி முப்பது அடி லெங்க் முதல் தடவை இன்றைக்கி தாங்க தொடங்குறோம் தொடங்குகிறோம் வேலையை இந்த வரப்பு ஓரமாக வரப்பு ஓரமாகவும் இங்கேருந்து வண்டி வர்றதுக்கு சௌகரியமாக இருக்கணும் தேவைப்பட்டால் இங்கே ஷெட்டு போட்டுக்கலாம் இந்த ரெண்டு இடத்துக்கும் இங்கே நல்ல நீரை உருவாக்கணுங்கிற அடிப்படையில் கையாலேயே போடுற மிஷின் இது கையாலையே சுமார்த்து திரி போடுறாங்க ஒரு மேலேயர் எங்கே கிடைக்குதோ மேல் அடுக்கு எங்கே நீர் முதல் கிடைக்கிதோ அங்கேயே எடுத்துடணும் அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய மணலாகவே வந்துக்கிட்டே இருக்கும் அதுலேருந்து எடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ தொடங்கி எத்தனை அடியில் வருது என்ன தண்ணி எப்படி இருக்குது எல்லாத்தையும் சோதிச்சுட்டு தொடர் பதிவுகளை சந்திப்போம் இன்று அல்லது நாளைக்குள்ளே இந்த விலை குறைஞ்சிடும் நன்றி